இந்திய நாடு எங்கள் குடியிருப்பு அதில் நிரந்தர இருப்பே எங்கள் ஒற்றுமை சரக்கு எல்லா மொழியும் தேன் எல்லா ஜனமும் எங்கள் உடன்பிறவா சகோதர ஜனனமே எங்கள் வளமை நாடு தேன் வற்றாத மாண்புமிகு மிகு தேன் மாநிலங்கள் எல்லாம் மனங்கள் ஒன்றுபட்ட சமுதாய நிலமே தியாகிகள் தீக்குளித்து பெற்ற சுதந்திரத்தை பழுதாகாத இயந்திரமாய் இயக்குவோம் குருதி கொடுத்து உறுதிமொழி எடுத்து நாட்டின் மண்ணை பொன்னாய் காத்திடுவோம் புயலான தீயசக்தி ஒற்றுமை விளக்கை அணைக்காது காத்திடுவோம் புறமுதுகு புறமுதுகு காட்டாதது எங்கள் வீரம் நெஞ்சை நெஞ்சையே நேரான கேடயம் ஆக்கிடுவோம் காட்டாதது எங்கள் வீரம் நெஞ்சையே நேரான கேடயம் ஆக்கிடுவோம் சிவந்த மண்ணில் சிரித்தபடி எதிரிகளை கருகிய திரிகள் ஆக்கிடுவோம்